விநாயகரை விநாயகர்னு சொல்லுவாங்க, பிள்ளையார்னு சொல்லுவாங்க, கணபதினு சொல்லுவாரு சொல்லுவாங்க. அவருக்கு மட்டும் ஏன் சார் இவ்வளோ பேர்கள்?
ஒரு மனுஷாளுக்கு வரக்கூடிய வினைகளை களைந்தெடுத்து மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த விநாயகருக்கு இருக்கிறதுனால, வினைகளை களையக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு விநாயகருக்கு இருக்கிறதுனால விநாயகர் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்திருக்குது. அதே மாதிரி கணபதி அப்படிங்கிற பெயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில உங்களோட இணையறது நான் சுகன்யா. எந்த விஷயத்தை தொடங்கினாலும் பிள்ளையாரை கும்பிட்டு தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிகழ்ச்சியில இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி பத்தி தான் பேச போறோம். அதுக்காக நிகழ்ச்சிக்கு நம்ம Rajayogam doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்பவுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகரை விநாயகர்னு சொல்லுவாங்க, பிள்ளையார்னு சொல்லுவாங்க, கணபதினு சொல்லுவாரு சொல்லுவாங்க. அவருக்கு மட்டும் ஏன் சார் இவ்வளோ பேர்கள்?
பொதுவாகவே பிள்ளையாருக்கு நிறைய பெயர் இருந்துகிட்டு இருக்கும். இப்போ முருகப்பெருமானு கூட வந்து பார்த்திங்கன்னா கந்த பெருமான் இருக்கும், பாலமுருகர் இருக்கும், தண்டாயுதபாணி இருந்துகிட்டு இருக்கும், வடிவேல் இருந்துகிட்டு இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி பிள்ளையாருக்கு வந்து இத்தனை நாமாவளிகள் இருக்குது அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே பிள்ளையாருக்கு விநாயகர் அப்படிங்கிற நாமாவளி, விநாயகர் அப்படிங்கிற சிறப்பு எதனால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது விநாயகர் ஒரு மனுஷாளுக்கு வரக்கூடிய வினைகளை களைந்தெடுத்து மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த விநாயகருக்கு இருக்கிறதுனால, வினைகளை களையக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு விநாயகருக்கு இருக்கிறதுனால விநாயகர் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்திருக்குது. அதே மாதிரி கணபதி அப்படிங்கிற பெயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியது இந்த கணபதி தான். அதாவது ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கணம் எக்கணம் நற்கணமாக இருந்தால் கூட அனைத்து கணங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் இந்த பிள்ளையாராக இருந்துட்டு இருக்கிறாரு. அதனால இந்த மாதிரி கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த பிள்ளையாருக்கு கணபதி அப்படிங்கிற ஒரு சிறப்பு இருக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி பொதுவாகவே பிள்ளையாருன்னு சொல்கிறோம் இல்லையா, பிள்ளையார் அப்படிங்கிறது ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறந்து அது வளர்ந்து ஒரு சில சாதனைகளை செய்யும் பொழுது அடுத்த தெருவில், அடுத்த ஊரில், அடுத்த நாட்டில் கேட்பாங்க இல்லையா, அந்த பிள்ளை யாருப்பா, அது இவ்வளவு சாதனை பண்ணியிருக்குது, இந்த பிள்ளை யார்? ஒரு விளையாட்டில் ஜெயித்தாலும் சரி, கல்வியில் ஜெயித்தாலும் சரி, தொழில் ரீதியான வகையில் ஜெயித்தாலும் சரி, பத்தோடு பதினொன்னா இல்லாமல் ஆயிரத்தில் ஒருவராக, லட்சத்தில் ஒருவராக சாதனை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய எந்த பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளையை அடுத்தவங்க பார்த்து கேட்கக்கூடியது, அந்த பிள்ளை யாரோட பிள்ளை, அந்த பிள்ளை யாருன்னு கேட்பாங்க இல்லையா. அந்த சாதாரண பிறக்கிற ஒரு பிள்ளை மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த பிள்ளை யாரு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அமைப்பை, சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பிள்ளையாருக்கு இருக்கிறதுனால இந்த பிள்ளையாருக்கு கணபதிக்கு பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்திருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான கருத்து.
சார், இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்த ஆலயத்துக்கு போய் வழிபட்டா புண்ணியம் சார்?
பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போனால் தான் நல்லது, அந்த கோயிலுக்கு போனால் தான் நல்லது அப்படின்னு கிடையாது. பொதுவாகவே ஆன்மீக விதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில் நீங்கள் வந்து பிள்ளையாருக்காக மெனக்கெட்டு ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படிங்கிறத விட உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கோயிலில் அந்த சன்னிதானத்தில் அந்த சன்னதியில் பிள்ளையார் இருந்துட்டு இருப்பார். அந்த பிள்ளையாரை வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளவங்க கூட உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் கோயிலுக்கு போக முடியாத பட்சத்தில் தெருவில் இருக்கும் இல்லையா பிள்ளையார், தெருவில் இருக்கிற பிள்ளையார் கூட கருவில் வளர்கிற குழந்தையை காப்பாற்றுகிறார் அப்படிங்கிறது ஆன்மீக அற்புதமாக இருந்துட்டு இருக்குது. அதனால் தெருவில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை கும்பிடலாம். முச்சந்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு கூட நீங்கள் வந்து அதாவது மரியாதை கொடுத்து நமஸ்காரம் பண்ணி வேண்டுதல் வச்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய வீட்டில் பிள்ளையாருடைய படத்துக்கு முன்னாடி கூட ஒரு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றி வச்சு பிள்ளையாரை வந்து நமஸ்காரம் பண்ணலாம். பிள்ளையாரை பொறுத்தளவுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த நேரமாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் எந்த நாளாக இருந்தாலும் வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சந்தேகம் இல்லாமல் சொல்லி வச்சிருக்கு.
சார், இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவருடைய சிறப்புகள் என்ன, அவரை எப்படி வந்து வழிபடணும், எந்தெந்த ஆலயத்துக்கு போகணும், அண்ட் நிறைய பேத்துக்கு இருந்த ஒரு கேள்வியெல்லாம் வந்துட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து விளக்கத்தை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த number only for the appointment. நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க. ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.